Hello friends, welcome to happy gardening channel. இன்றைக்கி நம்ம என்ன அறுவடை பண்ண போகிறோன்னா, பண்ணைக்கீரை விதைகளை தான் அறுவடை பண்ணி எடுக்க போகிறேன். எதுக்காகன்னா, நம்ம சோலைவனமில் ஸ்ட்ரீட் ஷேரிங் நடக்குது. இப்போது அடுத்த வாரம் சாட்டர்டே நடக்குது. அதுக்காக எல்லோருக்குமே இந்த பண்ணைக்கீரை விதையை வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து சும்மா வயல்வெளியில் வேர்க்கடலை பயிரெல்லாம் விடுறாங்க பாருங்கள், அந்த இடத்துல தன்னால் முளைச்சி வரும் பண்ணைக்கீரை. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை வந்து கலவைக்கீரையாக சமைச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பருப்பு போடாமல் புளி போட்டு கடைவாங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறதுனால நிறையவே எடுக்க போகிறேன். எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தான். இது வந்து எப்படின்னா, அப்போல்லாம் மண் சட்டியில் சமைக்கும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். பாட்டிங்க எல்லாம் செய்வாங்க. ஈவினிங்கில் போயிட்டு கூட பறிச்சுட்டு வந்து நைட்டில் கடைஞ்சி வைப்பாங்க. அதெல்லாம் வந்து நைட்டில் கீரை சாப்பிடக்கூடாதுன்னெலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. போவாங்க, வேர்க்கடலை பயிரில் இது முளைச்சிருக்கும், அழகாக பறிச்சுட்டு வருவாங்க. நிறைய கீரை அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும், செமையாக இருக்கும். அதை பறிச்சுட்டு வந்துட்டு கடைவாங்க, களி செய்வாங்க. களியோடு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். களி அப்படியே சூப்பராக இறங்கும் தொண்டைக்குள்ளே, அப்படியே நைஸாக இறங்கும். இதை வந்து வடகம் போட்டு தாளிக்கும் போது இன்னும் டேஸ்ட்டு கூடும். வெங்காயம், புளி, பூண்டு, தக்காளி, கீரையெல்லாம் போட்டு எண்ணெயிலே வதக்கிட்டு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வடகம் போட்டு தாளிக்கணும். செம டேஸ்டியாக இருக்கும். சுவையான கீரை பண்ணைக்கீரை பார்த்திங்கன்னா எங்கேயும் விடாதீங்க. எடுத்து வந்து வீட்டில் சமைச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் கீரை. அது இது இப்படி தான் இருக்கும், ஊசி போலவே வரும் நல்லா. இதெல்லாம் பூ வச்சிடவே இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது. பூ வைக்காத டைமில் எடுத்திங்கன்னா கீரை இன்னும் பெருசு பெருசாக இருக்கும், நல்லாவும் டேஸ்டியாக இருக்கும். Thank you friends. நீங்களும் இந்த மாதிரி கீரை வகைகளை உங்கள் தோட்டத்தில் பயிரிட்டு பலன் பெறுங்க. நிறைய கீரையை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நிறைய விதை இருக்கா, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எடுக்கணும். இது கொஞ்சம் வலைக்குள்ளே மாட்டிக்க செமையாக இருக்கும் கீரை. எவ்வளோ விதை வச்சுருக்கு பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணலாம், அவ்வளோ விதைங்க இருக்குது. நல்ல ஆரோக்கியமான கீரை. எல்லோருமே கீரையை தான் சாப்பிட்ணுங்க நிறைய. இனி வரும் காலங்களில் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ இதுக்கு மேலே கீரைங்களை நிறைய நம்ம தோட்டத்தில் பயிரிட்டு சாப்பிடுங்க.
நமக்கு அதுதான் தேவை. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தாங்க எல்லாமே செய்ய முடியும். அதுதான் தேவை, எல்லாருக்குமே அதுதான் தேவை.
அதே போல் நாட்டு ரக காய்கறிகளாக விதைகளாக தேடி பிடிச்சி வாங்கி நம்ம தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் வளர்த்து பாருங்கள். அதனுடைய சுவையே தனி. இப்போது நம்ம கடையில் வாங்கி சமைக்கிறோம் இல்லைங்களா, அந்த காயும் பாருங்கள். அதே நம்ம அறுவடை எடுத்துட்டு அதை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதனுடைய டேஸ்ட்டு குழந்தைங்களே அதை பார்த்து தனியாக தெரிஞ்சுக்குவாங்க. இது வந்து நம்ம வீட்டில் விளைஞ்சதா அப்படின்னு கேட்பாங்க. அதனுடைய சுவையும் தனி, ஆரோக்கியமும் தனி தான். நம்ம கையால் நம்ம விளைய வச்சு நம்ம கொடுக்குற உரம்லாம் கொடுக்குறோம். உரம் கொடுத்து நல்லா வளர்த்துறது வந்து காயெல்லாம் சாப்பிடும்போது நல்லா ஆரோக்கியமாகவே இருப்போம். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகள் மூலியமாகவே தோட்டத்தை வளர்க்க முயற்சி பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்குங்க. அவங்க வளர்த்தது செடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை பார்த்துட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு தனி ஆர்வமே உண்டாகும். ஒரு பூ பூத்துதுன்னா கூட நம்ம கையால் வளர்த்த செடியில் பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். குழந்தைகள் அவங்கள மட்டும் இல்லாமல் போய் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுவாங்க, நான் வளர்த்துருக்கேன், எங்கள் வீட்டில் தோட்டத்தில் இதெல்லாம் பறிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்தை விரிவாக்கம் பண்ணுவாங்க. அது அடுத்து அந்த குழந்தைகளும் ஆர்வத்தோடு வீட்டில் போய் சொல்லி தோட்டம் வளர்க்க ஆரம்பிப்பாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ விதைகளை எடுத்திருக்கேன். இது எல்லாமே சோலைவனம் குரூப்பில் இருக்கிற நம்ம தோழிகளுக்கு தான். எல்லோர் வீட்லேயுமே ஆரோக்கியமான கீரையை சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருக்கணும். இதில் இருக்குது பாருங்கள், இது குட்டி குட்டியாக இதை எடுத்தோம்னா தெரியும் பாருங்கள், கீரை விதை. இதுதான் கீரை விதை, இந்த மாதிரி தான் இருக்கும், குட்டி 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 குட்டியாக இது இருக்குது பாருங்கள். இதுதான் நான் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு விதையை இப்படி போய் இந்த மாதிரியே கொடுத்துட போகிறேன், அவங்களே எடுத்துக்கிறதுக்காக. இந்த மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி இதை முழுசு முழுசாகவே கொடுத்துடுவேன். அவங்க அவங்க தோட்டத்தில் பயிரிட்டு ஆரோக்கியமான கீரையை எடுத்துக்குவாங்க. அடுத்து விதை பகிர்வில் எல்லாருக்குமே அதிகமாக கொடுப்பாங்க. நம்ம ஒருத்தருக்கு கொடுக்குறோன்னா அவங்க அதை விளைய வச்சு விதையெல்லாம் அடுத்தவங்களுக்கு பகிர்றது தான் நம்மளுடைய நோக்கமே. என்கிட்ட நிறைய விதைகள்லாம் இருக்குது. நான் வந்து விதைகள்லாம் கூட சேல்ஸ் பண்ணுறேன். நாட்டு ரகமாக தான் சேல்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தரேன், அதை பார்த்துட்டு என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய விதையெல்லாம் என்னென்ன இருக்குன்னு லிஸ்ட்டு நான் அனுப்புகிறேன். எல்லா விதையுமே இருக்குது. கத்திரி வகைகள், அவரை விதை, பீன்ஸு, காராமணி, வெண்டைக்காய் விதைகள் எல்லாமே இருக்குது. என்கிட்ட வாங்கிக்க விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்புக்கு வாங்க. எல்லாமே நாட்டு ரகம் தான், ஹைப்ரிட் கிடையாது. எல்லாமே தோட்டத்தில் விளைய வச்சு நம்ம கையால் எடுக்கிற விதைகள் தான் நாங்கள் எல்லாருக்குமே கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்க, வந்து கான்டாக்ட் பண்ணி விதையெல்லாம் நாட்டு ரகமாக எடுத்து அறுவடை பண்ணுங்கள். நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. Thank you friends.